வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ ரேகா. இன்னைக்கு ஆஸ்ட்ரோ ரேகா இன்சைட்ஸில் வந்துட்டு ஒரு கிரக தத்துவத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ அந்த கிரகம் என்ன மாதிரி கிரகம், எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்கும், அவர் 1 முதல் 12 வீடுகளில் அமர்ந்தால் என்ன மாதிரி விஷயத்தை வந்து பண்ணுவாருன்றதை பார்க்கலாம். அதன் வரிசையில் இன்னைக்கு பார்க்க வேண்டிய கிரகம்னு வந்து பார்த்தீங்கன்னா அது ராகு பகவான்ங்க. யூஸ்வலாக ராகுன்னு எடுத்தாவே எல்லாருக்கும் வந்து ஒரு பயம் இருக்கும். ஏன்னா ஒரு இல்யூஷனரி பிளானட்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ராகு பகவான் தான் இருக்கு. ஒரு மாய கிரகம்னு சொல்லுவோம். ஏன்னா இவருக்கு வந்து ஒரு பருப்பொருள் கிடையாது. இவர் பருப்பொருள் அற்ற ஒரு நிழல் கிரகம். அதே மாதிரி இவர் எந்த வீட்டுக்கு அமர்றாரோ அந்த வீட்டை வந்து இவருடைய சொந்த வீடா நினைச்சிட்டு அந்த வீட்டை ஆக்குப்பை பண்ற ஒரு கிரகம்னு வந்து பார்த்தீங்கன்னா அது ராகு பகவான். அதே மாதிரி ராகு பகவானுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. இவர் எந்த வீட்டுக்கு போறாரோ அந்த வீட்டுடைய விஷயத்தை வந்து பிரம்மாண்டமா, அதாவது விரிவுபடுத்த செய்வார். அதே மாதிரி கேது பகவான் கொஞ்சம் சுருக்கவே செய்வார். இதுதான் இந்த difference between Rahu and Ketu. So இந்த ராகு வந்துட்டு பாசிட்டிவ் ட்ரேட்ஸ்லாம் என்ன இருந்துச்சுன்னா, இவர் வந்து ஒரு இன்னோவேட்டிவ் திங்கிங் தாங்க. இவர் எப்பவுமே வந்துட்டு எல்லா விஷயத்தையும் வந்துட்டு ஒரு அட்வான்ஸ்டா வந்துட்டு திங்க் பண்றதுல வந்துட்டு ராகு பகவான் நல்லதே செய்யறாரு. அதே மாதிரி ஒரு அன்கன்வென்ஷனல் திங்கிங், ஒரு சாதாரண இத்தனை காலாகாலமா ஒரு வழி பாரம்பரியம் பார்த்துட்டு வந்திருந்தீங்கன்னா அந்த வழியிலேருந்து ஒரு மாற்று வழியை திங்க் பண்றது அது ராகு பகவான். அதே மாதிரி வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜியை குறிக்கிற கிரகம்னு வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவானாக தான் இருப்போம். இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜி ஏஐயா இருக்கட்டும், இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியாக இருக்கும், எந்த விஷயத்துலையும் ஒரு அட்வான்ஸ்டு டெக்னாலஜியை குறிக்கிறது வந்துட்டு ராகு பகவான். அதே மாதிரி இவர் என்னன்னா ஒரு எல்லா விஷயத்தையும் பெருசு பண்றாரு. இவர் ஒரு மீடியா ப்ரொஃபஷனல்னு வச்சுக்கோங்களேன். இவர் மீடியா துறையில இல்லை இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் வந்துட்டு ரொம்ப சிறப்படையவே செய்கிறாரு. அதே மாதிரி எல்லா விஷயத்தையும் பிரம்மாண்டமாக பண்ற வைக்கிறவரும் இந்த ராகு பகவான். இவருக்குன்னு ஒரு நெகட்டிவ் ட்ரேட்ஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இல்யூஷனரி பிளானட்ன்றதுனால எல்லாரும் ஒரு வழி நேர் வழியை செலக்ட் பண்ணால் இவர் யூஸ்வலாக ஷார்ட்கட்டை தான் செலக்ட் பண்ணுவார். அதாவது நேர் வழிக்கு ஆப்போசிட்டான ஒரு மாற்று வழியை செலக்ட் பண்ணுறவருன்னு பார்த்தீங்கன்னா அது ராகு பகவான். அதே மாதிரி ஒரு பேச்சும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நம்ப வைக்கிற மாதிரி இருக்கும். அதாவது எல்லாரும் இவர் சொல்றதை வந்து கேட்டிங்கன்னா அப்படியே அதை, அதாவது நிஜத்தை நேரில் பார்த்த மாதிரி ஒன்று சொல்லுவார். ஸோ அதனால மேனிப்புலேட்டிவ் ட்ரேட்ஸும் வந்துட்டு அதிகமாக இருக்கிற ஒரு கிரகம்னு வந்து பார்த்தீங்கன்னா அது ராகு பகவானாக தான் இருக்கும். கீழேருந்து மேலே போகிறதும் இல்லை மேலேருந்து கீழே கொண்டு வர்றதும் வந்துட்டு ராகு பகவானுக்கு நிகர் ராகு பகவானே தாங்க. இவருடைய தசா பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா 18 வருஷங்க. யூஸ்வலாக ராகு பகவான் நல்லா இருந்துட்டு தசை நடந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க அடிமட்டத்துல இருந்துட்டு ஒரு பெரிய உச்சத்தை அடையிறதுக்கு வந்து ராகு பகவான் உதவி செய்யறாரு. கெட்ட வீட்டில் அமர்ந்து அந்த லக்னத்துக்கு அவர் சுபரா இல்லாம ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ்ல இருக்கும்போது அவர் அந்த வீட்டுல இருந்து மேல அந்த எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல இருந்து கீழே, அதாவது சடன் ரைஸ் அண்ட் ஃபாலை வந்து கிரியேட் பண்றது இந்த ராகு பகவானை தான் இருப்பாருங்க. என்ன மாதிரி கேரக்டரிஸ்டிக்ஸ் வந்துட்டு ஒவ்வொரு லக்னத்திலையும் கொடுப்பாருன்றதை நம்ம பார்க்குறோம். அதாவது எந்தெந்த வீட்டில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்துட்டு லக்னத்திலே இருந்தாருன்னா என்ன மாதிரி பண்ணுவார். லக்னத்திலே இருக்கும்போது இவங்க வந்துட்டு எப்பவுமே எல்லா விஷயத்தையும் பிரம்மாண்டமா பண்றது தான் இவங்களுக்கு பிடிக்கும். எந்த விஷயத்தையும் சின்னதா பண்றதுக்கு பிடிக்கிறது கிடையாது. அதே மாதிரி இவங்களுடைய திங்கிங் வந்துட்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு திங்கிங்காக தான் இருக்கும். இவங்களுடைய விஷயம், ஒரு விஷயத்தை வந்து பார்க்கும்போது இவங்களுடைய இமேஜுக்கு வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது. இந்த பிரம்மாண்டமான ஒரு இமேஜுக்கான வந்துட்டு வேண்டி இவங்க எதையும் செய்யற ஒரு நேர்களை தான் பார்க்குறோம். அதே மாதிரி கிரியேட்டிவிட்டி வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இவங்களுடைய கிரியேட்டிவிட்டி, அன்கன்வென்ஷனல் கிரியேட்டிவிட்டிலாம் வந்துட்டு ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கதா செய்கிறாங்க. மற்றபடி இரண்டாம் வீட்டில் இருக்கும் ராகு, யூஸ்வலாக இரண்டாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாக்கு, குடும்பம், உங்களுடைய சேவிங்ஸ், இது எல்லாம் குறிக்கிறது வந்துட்டு இரண்டாவது இடம்ங்க. ஸோ இந்த இரண்டாவது இடத்துல ராகு இருக்கும்போது அந்த மாதிரி விஷயத்த வந்துட்டு இவங்க வந்துட்டு நல்லாவே பண்றாங்க. இவங்க சேவிங் பண்றதை கூட வந்து பிரம்மாண்டமா சேவ் பண்ணணும். நல்லபடியா சுபத்துவமான ராகு இருக்கும்போது பிரம்மாண்டமா சேவ் பண்ணணும், ரொம்ப லக்ஸரியா இருக்கணும், குடும்பம் வந்துட்டு ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கணும்ன்றதை விரும்புகிற ஒரு நேர்களை பார்க்குறோம். அதே மாதிரி இவங்க வந்துட்டு மார்க்கெட்டிங் துறையில வந்து ரொம்ப சிறப்படைவே செய்கிறாங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை இல்லாத விஷயத்தை இருக்கிற மாதிரி ஒரு காமிக்கிற துறை வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் துறை தான். அந்த இடத்துல வந்துட்டு இவங்க பேசுறத வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ப வைக்கிறதுல வந்துட்டு இந்த ராகு பகவான் இரண்டில் இருக்கும்போது கண்டிப்பாக உதவதா செய்யுது. அதே மாதிரி நெகட்டிவா இருக்கும்போது சில சமயத்துல இவங்க மேனிப்புலேட்டிவ் ட்ரேட்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கு இரண்டில் இருக்கும் ராகு பகவான். ஸோ இவங்களுடைய மேனிப்புலேட்டிவ் டெக்னிக்ஸ் அண்ட் ட்ரேட்ஸ் வந்துட்டு இரண்டாவது வீட்டில் இருக்கிற ராகு பகவான் கண்டிப்பாக கொடுக்கவே செய்கிறாரு. மற்றபடி மூன்றாவது இடம், யூஸ்வலாக ராகு கேதுகளுக்கு வந்து 3, 6, 10, 11 இடத்துல வந்துட்டு ரொம்ப சிறப்படையதாக தான் இருக்காங்க. அதே மாதிரி மூணாவது வீட்டில் இருக்கிற ராகு வந்து கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா மூணாவது இடம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக யங்கர் சிப்ளிங்ஸ், உங்களுடைய கம்யூனிகேஷன், உங்களுடைய கான்டாக்ட்ஸ், உங்களுடைய கிரியேட்டிவிட்டி, இதெல்லாம் குறிக்கிற இடம் மூன்றாவது இடங்க. அந்த இடத்துல ராகு ஏற்கனவே கிரியேட்டிவிட்டியான ஒரு பிளானட், ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜி குறிக்கிற ஒரு கிரகம் வந்து அந்த அதே இடத்துல போகும்போது அந்த துறைகளை வந்துட்டு இவங்க சிறப்படைக்கவே செய்கிறாங்க. ஸோ அந்த மீடியா துறை, அட்வான்ஸ் டெக்னாலஜி இல்லை ஐடி மாதிரி இருக்கிற இடத்துல வந்துட்டு இங்கே இருக்கிற ராகு வந்துட்டு ரொம்ப இன்னோவேட்டிவாக திங்க் பண்ண வைக்குது. அதே மாதிரி வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு நிறைய கான்டாக்ட்ஸ், அதாவது வேற்று, அதாவது அவங்களுடைய சொந்த மக்கள் இல்லாமல் பலதரப்பட்ட மக்களோட வந்துட்டு இவங்களுக்கு கான்டாக்ட்ஸ் உருவாகிறதுனால அந்த கான்டாக்ட்ஸ் மூலியமா இவங்களுக்கு கண்டிப்பாக பெனிஃபிட் ஏற்படவே செய்யுது இந்த ராகு மூன்றாவது இடத்துல இருக்கும்போது. அதே மாதிரி இவங்களுடைய கம்யூனிகேஷனும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக இருக்குங்க, ரொம்ப நல்லா பண்றாங்க. இது மாதிரி துறையில இருக்கும்போது ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. ஈவன் நீங்கள் வந்துட்டு சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சுக்கிரன் மாதிரி ராகு மாதிரி இருக்கும்போது இவங்களுடைய அழகும் வந்துட்டு ரொம்ப அதிகப்படியான அழகோடு இருக்கிற ஒரு ஆர்டிஸ்டாக தான் நம்ம இங்கே வந்துட்டு ராகு சுக்கிரன் மூன்றாவது இடத்துல இருக்கும்போது நம்ம பார்க்குறோம். ராகு வந்து நான்காவது இடங்க. நான்காவது இடம் வந்துட்டு உங்களுடைய பிறந்த இடம், உங்களுடைய தாய் வழி உறவுகள், வீடு, வசதி, வாகனம். இந்த இடத்துல வந்துட்டு ராகு இருக்காரு. ராகு வந்து ஒரு வெளிநாட்டை கிரகம்ங்க. அதே மாதிரி அவர் வந்து நாலாவது வீட்டில் இருக்கும்போது இந்த பர்சனாலிட்டி வந்துட்டு அவங்க பூர்வீகத்துல சிறப்படைய செய்யறதில்ல. அந்த பூர்வீகத்தை விட்டு வெளியே போனாங்கன்னா ரொம்ப சிறப்படைவதா இருக்கு.
அதே மாதிரி உங்களுடைய தசா பீரியட்ல வந்துட்டு இவங்களுக்கு ஃபாரின் கான்டாக்ட்ஸ் ரொம்ப கனெக்ஷன் வந்துட்டு ஏற்படுது. அதனால மேன்மைகள் அடையவே செய்கிறாங்க. சில சமயத்தில் வந்து நெகட்டிவாக இருக்கும்போது படிப்புகள் வந்துட்டு தடைப்படவே செய்யுது. அதே மாதிரி தாய் வழி உறவு கிட்ட வந்துட்டு ரொம்ப சுமூகமாக இருக்கிறது இல்லை. மற்றபடி ரொம்ப பாசிட்டிவான ஒரு ராகு இருக்கும்போது ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு ஃபாரின் லேண்டில் வந்து ஹைலி சக்ஸஸ்ஃபுல் பர்சனாலிட்டியாக நம்ம இங்கே பார்க்குறோம். ராகு 4ஆம் இடத்துல இருக்கிறவங்க. ஐந்தாவது இடத்துல ராகு வந்துட்டு ஐந்தாவது இடம் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தை, உங்களுக்கு கேம்பிளிங், உங்களுக்கு லவ் லைஃப் இது மாதிரி குறிக்கிற இடத்துல வந்துட்டு ராகு ஐந்தாவது இடத்துல இருக்கும்போது இந்த அன்கன்வென்ஷனல் லவ்வை வந்துட்டு இந்த இடத்துல அதிகமாக அதிகரிக்கவே செய்கிறாரு ராகு ஐந்தாவது இடத்துல இருக்கிறவங்களுக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு கேம்பிளிங் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகரிக்க செய்யுது. ஸோ இவங்க வந்து யூஸ்வலாக இன்வெஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக உங்களுடைய ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி நன்றாக இருப்பின் நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் வராங்க. ஸோ மற்றபடி வந்துட்டு இவங்களுடைய படிப்பு, திங்கிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஈஸி மணி எப்படி பண்ணணும், எப்படிலாம் மணியை டபுள் ஆக்கலான்ற திங்கிங் வந்து ஐந்தில் இருக்கும் ராகு வந்து கொடுக்கவே செய்கிறாரு. மற்றபடி ஆறில் இருக்கும் ராகு, ஆறில் இருக்கும் ராகு வந்துட்டு அங்கேயே தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது தொழிலை பிரம்மாண்டமாக பண்ணணுன்றதை விரும்புகிறாங்க. அதே மாதிரி இவங்க ஒரு தொழிற்சாலை பண்ணணும்னு நினைச்சாலோ இவங்களுக்கு கீழே வந்துட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பணிபுரிகிறவர்களாக இருக்கிறாங்க. இவங்க ஏன்னா எல்லா விஷயத்தையும் வந்துட்டு பெருசாக ஆக்கணும். அதாவது சின்ன விஷயத்த வந்து இவங்களுடைய இன்னோவேஷன், கிரியேட்டிவிட்டி திங்கிங்ல வந்துட்டு பெருசாக பண்ணுறதுனால ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லான பர்சனாலிட்டியாக வந்துட்டு ஆறில் இருக்கிற ராகு வந்து நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி என்னன்னா ஆறில் இருக்கும் ராகு வந்து எதிரிகளை வென்று அதன் மூலமே மேன்மைகளை வந்துட்டு அடைவே செய்கிறாரு. அதே மாதிரி ஏழாவது இடங்க. ஏழாவது இடம் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பம், கணவன் மனைவி இது எல்லாம் குறிக்கிற இடம் ஏழாவது இடம். ஃபர்ஸ்ட் அன்கன்வென்ஷனல் மேரேஜ் வந்துட்டு இந்த ஏழில் இருக்கிற ராகு பகவான் கொடுக்கவே செய்கிறார். அன்கன்வென்ஷனல் மேரேஜ்னா உங்களுடைய சமூகத்தில் இல்லாதவங்க, உங்களுடைய வேற்று மாநிலம், வேற்று மொழி, வேற்று கல்ச்சர், வெளிநாட்டவர், இது மாதிரி ஒரு மேரேஜை வந்துட்டு கண்டிப்பாக இந்த ராகு பகவான் ஏழில் இருக்கும்போது ஏற்படுறாருங்க. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தொழில் புரிவரில் வந்துட்டு கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்காங்க. இந்த தசாபுக்திகள் வந்துட்டு ஒரு சுபத்துவமாக இருக்கும்போது இந்த தசைகள் வந்துட்டு கண்டிப்பாக மேன்மை அடையவே செய்யுது. அதே மாதிரி ஃபாரின் கனெக்ஷனும் இந்த ஏழாவது வீட்டில் இருக்கிற ராகு பகவான் கொடுக்கவே செய்கிறாரு. மற்றபடி எட்டாவது வீட்டில் இருக்கிற ராகு பகவான் யூஸ்வலாக எட்டுல ராகு கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பார்க்கணும். ஏன்னா sudden rise and sudden fall வந்துட்டு எட்டில் இருக்கிற ராகு பகவான் கொடுக்கவே செய்வார். ஆனால் சுபத்துவமான ஒரு ராகு வந்து எட்டாவது வீட்டில் இருக்கும்போது ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புக்கான ஒரு திறவுகோல் வந்துட்டு இங்கே கிரியேட் பண்ணவே செய்கிறாரு. எட்டாவது வீட்டில் வந்து பாபத்துவமாக இருக்கும்போது நீங்கள் எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். இந்த விபத்து, வண்டி வாகனம் மேலேருந்து கீழே விழுறது, ஒரு அசிங்கம், ஒரு தூக்கமின்மை, இது எல்லாத்தையும் வந்து இந்த ராகு பகவான் கண்டிப்பாக கொடுக்கவே செய்கிறாரு. ஸோ நெகட்டிவாக இருக்கும்போது இந்த மாதிரி விஷயத்தை வந்துட்டு நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் நேயர்களே. மற்றபடி ஒன்பதாவது இடங்க. ஒன்பதாவது இடம் யூஸ்வலாக வந்துட்டு ஒரு ஸ்பிரிச்சுவல், ஒரு ஃபேமிலி வந்துட்டு அவங்களுடைய பாரம்பரியம் இருக்கிற இடத்துல வந்துட்டு அன்கன்வென்ஷனல் பிளானட் ராகு மாதிரி இருக்கும்போது இவங்க எந்த விஷயத்தையும் வந்துட்டு நிறைய கொஸ்டின் கேட்குறவங்களா இருக்காங்க. இவங்க என்ன பாரம்பரியமாக நம்ம இது பண்ணணும் பண்ணிட்டு இருக்கோம்னும் போது இவங்க ஏன் நம்ம பண்ணணும், எதுக்கு பண்ணணும், இது மாதிரி ஒரு சற்று மாறுபட்ட ஒரு தாட் இருக்கிறதுனால அந்த இடத்துல வந்துட்டு இவங்க கொஸ்டின் கேட்கவே செய்கிறாங்க. மற்றபடி வந்துட்டு 9வது இடத்துல வந்துட்டு ராகு அதன் திசைகளை வந்துட்டு கண்டிப்பாக இவங்களுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்குது. அதே மாதிரி அந்த ஃபாரின்லேயே இவங்களுக்கு செட்டில் ஆக வைக்கிறது இந்த ராகு பகவான்ங்க. மற்றபடி இவங்களுடைய அட்வான்ஸ் டெக்னாலஜி அந்த மாதிரி விஷயத்துல வந்து ரொம்ப சிறப்படையவே செய்யுது. இது ஒரு சுபத்துவமான ராகு இருக்கும்போது ரொம்ப லக் ஃபார்ச்சூன் அது மாதிரி எல்லா விஷயத்துலையும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிளஸ்டாக இருக்காங்க. நெகட்டிவாக இருக்கும்போது என்னன்னா தந்தை வழி உறவுகள் இல்லை தந்தையிடம் வந்துட்டு சிறு சிறு மனக்கசப்புகள் இருக்கு. ரொம்ப ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸோட இருக்கும்போது சில சமயம் தந்தை வழி தந்தைக்கு வந்துட்டு ஆயில் வந்து கொஞ்சம் குறைக்க தான் செய்யுது இந்த 9இல் இருக்கும் ராகு பகவான். 10வது வீட்டில் இருக்கிற ராகு பகவான் ரொம்ப நல்ல பிளேஸ் தாங்க. ராகு பகவான் 10வது வீட்டில் இருக்கும்போது அந்த இடத்துல வந்துட்டு இவங்க வந்து ஹைலி சக்சஸ்ஃபுல் பர்சனாலிட்டியாக தான் நம்ம பார்க்குறோம். அவங்களுடைய தொழிலில் வந்துட்டு எந்த கிரகத்தோடு இவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அதன் மூலியமான வர தொழிலில் வந்துட்டு இவங்க வந்துட்டு ஒரு அதிகப்படியான ஒரு பொசிஷனை வந்துட்டு கண்டிப்பாக அடையிறதுக்கு இந்த ராகு பகவான் உதவி செய்கிறாரு. யூஸ்வலாக ராகு சூரியன் காம்பினேஷன், யூஸ்வலாக சூரியனுக்கும் ராகுவுக்கும் ஆகாத ஒரு கிரகம். ஆனால் 10வது இடத்துல வந்து சூரியன் வந்து திக்பலம் அடைஞ்சிட்டு கூடவே ராகு இருக்கும்போது இவங்க ஹைலி சக்சஸ்ஃபுல் ஒரு பொலிட்டிக்கல் கரியர் வந்துட்டு வச்சுட்டு இருக்காங்க. ஸோ எந்த கிரகத்தோட இவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அந்த கிரகத்துல வந்துட்டு ஒரு ஹை பொசிஷனை வந்துட்டு இந்த ராகு பகவான் 10ல் இருக்கிறவர் கொடுக்கவே செய்யறாரு. 11வது வீட்டில் இருக்கிற ராகு பகவான் யூஸ்வலாக 11வது இடமும் வந்து ஒரு உபஜயஸ்தானம் தாங்க. இந்த இடத்துலையும் ராகு வந்துட்டு அதிக மேன்மைகளை அடையவே செய்கிறாரு. ஏன்னா ப்ராஃபிட்டை கொடுக்க, வெளிநாட்டு கான்டாக்ட்ஸு எல்லா விஷயத்துலையும் வந்துட்டு ஒரு ப்ராஃபிட்டை வந்துட்டு இந்த ராகு பகவான் கொடுக்கவே செய்கிறாரு. நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்குது. இவங்களுக்கு வந்து பல மொழிகளை கற்று தேர்ந்தவர்களாக இருக்காங்க. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் தொழிலில் வந்து அதிக மேன்மைகள் அடையவே வந்து செய்து ராகு பகவான் 11வது வீட்டில் இருக்கும்போது. 12வது வீட்டில் இருக்கிற ராகு பகவான், 12வது வீட்டில் ராகு பகவான் இருக்கும்போது சம்டைம்ஸ் ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் இருக்க தான் செய்யுது. அதே மாதிரி ஃபாரினை குறிக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா 12வது இடம். அதே ஃபாரினை குறிக்கிற கிரகமும் 12வது வீட்டில் இருக்கும்போது இவங்க வந்து மோஸ்ட்டாக அவங்க தாய்நாட்டில் இருக்கிறது இல்லைங்க. இவங்க மோஸ்ட்டாக வந்து வெளிநாட்டில் வந்து செட்டில் ஆக விரும்புகிறாங்க. அதற்கான பாசிபிலிட்டிஸ் வந்துட்டு இந்த ராகு பகவான் கண்டிப்பாக அதிகரிக்கவே செய்கிறாரு. 12வது வீட்டில் ராகு இருக்கும்போது 6வது வீட்டில் வந்துட்டு கேது இருக்கிறதுனால சில சமயத்தில் வந்து தலை சிறந்த மருத்துவர்களை வந்துட்டு இந்த ராகு பகவான் கொடுக்கவே செய்கிறாரு. அதே மாதிரி தூக்கம் டிஸ்டர்பன்ஸ் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதை நீங்கள் கவனத்தில் கொண்டு அதற்கான விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். மற்றபடி இந்த திசைகளில் வந்துட்டு அவங்க யூஸ்வலாக அவங்க தாய்நாட்டை விட்டுட்டு வெளிநாட்டில் போனாங்கன்னா ரொம்ப சிறப்படைவே செய்கிறாங்க இந்த தசா காலங்களில். இது வந்துட்டு ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம்தான் ராகுவை பற்றி. இந்த ராகு வந்துட்டு மோஸ்ட்டாக நெகட்டிவான ஒரு பிளானட் தாங்க. ஆனால் இவர் வந்துட்டு புதனுடைய வீட்லேயோ இல்லை குருவோட வீட்லேயோ இருக்கும்போது அதிக கெடுப்பலன்களை கொடுக்கறதில்ல. அதே மாதிரி 3, 6, 10, 11 வந்துட்டு ராகு பகவான் இருந்து அதன் தசா காலங்களில் வந்துட்டு உங்களுடைய எல்லா விஷயத்துலையும் சிறப்படைவே செய்யுது. உங்களுடைய தொழிலில் வந்துட்டு உங்களுடைய கம்யூனிகேஷன், உங்களுடைய கான்டாக்ட்ஸ் வந்துட்டு விரிவு பண்ணி ஒரு நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு வந்துட்டு எடுத்து செல்ல வந்துட்டு இந்த ராகு பகவான் உதவி செய்கிறார். மற்ற இடங்களில் சேர்க்கை பார்வையெல்லாம் பார்த்துட்டு அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கா நெகட்டிவாக இருக்கான்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுடைய தசா புக்தியோட பலன்கள் இருக்கும் நேர்களே. இது ஒரு ஜென்ரல் காணொலி தான். இது ஒவ்வொரு லக்னத்திற்கும் லக்னத்திற்கு லக்னம், லக்னாதிபதிக்கு லக்னாதிபதி இந்த விஷயங்கள் மாறுபடவே செய்யுது நேர்களே. நன்றி நேர்களே. மீண்டும் அடுத்த காணொலியிலிருந்து மற்ற விஷயத்தோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.